வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் நம்மளே நம்மளுக்கான வெப்சைட்டை எப்படி ஓனாக க்ரியேட் பண்ணது அப்படிங்கிறத பற்றி பேச போகிறேன். நீங்கள் நினைக்கலாம் நம்மளுக்கு வெப் டிசைனிங் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் தெரியாதே, நம்மளுக்கு வெப் டிசைனிங் நாலேஜ் கிடையாது அப்படின்னா, நம்மளுக்கு Web Designing knowledge, Web Designing பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. நம்மளுக்கு ஜஸ்ட்டு பேசிக்காக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரிஞ்சாலே போதும், நம்ம ஈஸியாக நம்மளே வெப் டிசைனிங் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெப் டிசைனிங் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன லாபம்னு கேட்குறீங்களா? நம்ம வெப் டிசைனிங் பண்ணனா நம்மளுக்கு லாபம் தாங்க. இப்போ நீங்கள் வெளியில் கொடுத்து வெப் டிசைனிங் பண்ணோன்னா எப்படி குறைஞ்சபட்சம் உங்களுக்கு யாரும் வந்து 6 ரூபா 7 ரூபா 6 ரூபா 7 ரூபா மீன்ஸ் 6000 ரூபா 7000 ரூபாய்க்கு கம்மியாக வந்து யாரும் வந்து வெப்சைட்டே வந்து கையில் தொட மாட்டாங்க. உங்களுக்கு வெப்சைட் ஃபினிஷ் பண்ணால் மினிமம் 6000 7000 பே பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவைங்க ஏதாவது புதுசாக அப்டேட் பண்ணுறப்போ அவங்களுக்கு ஒரு பேஜுக்கு 100 200 ரூபா 200 ரூபா கொடுத்து அப்டேட் பண்ணணும். இந்த ரிஸ்க்கெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. வெறும் 1000 ரூபா மட்டும் தான் செலவாகும். அதாவது உங்கள் வெப்சைட்டோட நேம் புக் பண்ணுறதுக்கு, வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா இப்போ www.google.com, google.co.in இந்த மாதிரி நம்ம நேம் புக் பண்ணுறதுக்கு ஒரு 600 ரூபா செலவாகுங்க. அந்த 600 போக உங்கள் வெப்சைட்டுக்கு ஹோஸ்டிங் வாங்குறதுக்கு ஒரு 600 ரூபா செலவாகும். மொத்தம் ஒரு 1200 ரூபா செலவில் உங்கள் வெப்சைட்டை நீங்களே முடிச்சலாம். அப்புறம் நீங்கள் அப்டேட் நீங்களே எப்போ வேணால் நீங்கள் ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கலாம். யாருக்கு வந்து 100 ரூபா 200 ரூபா அப்பப்போ கொடுத்தா அடுத்தவங்ககிட்ட போய் கெஞ்சி நின்று இன்றைக்கி அப்டேட் பண்ணி கொடுங்க அப்டேட் பண்ணி கொடுங்க, அவன் இன்றைக்கி வேலை இருக்குங்க நாளைக்கு ஆகாதுங்க நாளான்னைக்கு தான் ஆகுங்க அப்படிமா, அந்த வேலையை வந்து நம்மளுக்கு கிடையாது. நீங்களே வந்து ஃப்ரீயாக வெப்சைட் வந்து டிசைன் பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம், எல்லாம் நீங்களே பண்ணிக்கலாம். அது போக உங்களுக்கு தெரியாத வெப் டிசைனிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, மற்ற வெப் டிசைனிங் கேட்குறவங்களுக்கு, சின்ன சின்ன கம்பெனிகளுக்கு நீங்களே வந்து வெப் டிசைனிங் பண்ணி கொடுக்கலாம். அது மூலமாக வந்து நீங்கள் ஒரு கண்டிப்பாக வந்து சம்பாதிக்க முடியும். நீங்கள் எப்படின்னா அவங்ககிட்ட ஒரு வெப் டிசைனிங்க்கு 5000 ரூபா வாங்குறீங்களா, ஏன் மற்றவங்க ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க, நீங்கள் அதிகமாக வேணும் ஒரு 5000 ரூபா வாங்குங்க. அந்த பேஜ் கனெக்ட் பண்ணி 5000 ரூபா வாங்குங்க. உங்களுக்கு அந்த டொமைன் நேம் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்குமே ஒரு அந்த ஹோஸ்டிங் ரிஜிஸ்டர் பண்ணாங்க உங்களுக்கு 1200 ரூபா போயிடும். 1200 போக மீதி உங்களுக்கு 4000 ரூபா லாபம் தாங்க. சாரி 3800 ரூபா லாபம், 4000 ரூபாய் லாபம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு 4000 ரூபா லாபம். ஒரே நாள் நீங்கள் அந்த வெப்சைட் டிசைனை ஈஸியாக முடிச்சிடலாம், பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்கலாம். ஒரே நாள் உங்களுக்கு 4000 ரூபா லாபம். உங்களுக்கு ஏன் வெப்சைட்டோட தேவை என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே வெப்சைட்டு தேங்க. இப்போ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி ஒன்று கேட்குறவோட ஆன்லைனில் கூகுள் மூலமாகவோ இல்லை மற்ற வெப்சைட்ஸ் மூலமாக சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிறவங்க தான் நினைக்கிறாங்க. ஒரு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டே வேணும்னா இப்போ டெக்ஸ்டைல்ஸ் இன் சென்னை அப்படின்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, நம்ம கூகுளில் சர்ச் பண்ணாலே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எத்தனை வருதுன்னு, டெக்ஸ்டைல்ஸ்னு எல்லாமே பாருங்கள். சுந்தரி சில்க்ஸு, எல்லா இந்த டெக்ஸ்டைல்ஸு, நல்லி, எல்லா டெக்ஸ்டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு வெப்சைட் வச்சுக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஆன்லைனில் சர்ச் பண்ணுறவங்களுக்கு அவங்க ப்ராடக்ட்டை பற்றி போடணும் இல்லைங்க. இப்போ சுந்தரி சில்க்ஸ் பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெப்சைட்டில் அவங்க ப்ராடக்ட்டை பற்றி போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ப்ராடக்ட் பப்ளிஷ் ஆகணும் அப்படிங்கிறக்காக. இப்போ நாம் இருக்கிறது சுந்தரி சில்க்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோட வெப்சைட்டில். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராடக்ட் எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்க ப்ராடக்ட் எல்லாம் போட்டிருக்காங்க, அவங்க ப்ராடக்டோட ரேட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, சென்னை அப்படின்னு சர்ச் பண்ண வந்து உங்கள் வெப்சைட் வந்து இல்லைங்க. நீங்கள் ப்ராடக்டோட ரேட் எல்லாமே பார்த்துக்கிறீங்க. ஓகே, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா, உடனே அவங்க ஃபேமிலியோடு அங்கே போய் எடுத்துக்குவாங்க. எங்கே வந்து சுற்ற வேண்டிய அவசியம் இல்லைல்ல, எந்த கடை நல்ல கடைன்னு. கான்ட்ராக்டர்ஸ் பார்க்குறாங்க, அவங்க ஸ்டோர் எங்கே இருக்குது, அதாவது அவங்க கடை எங்கே இருக்குதுன்னு பார்க்குறாங்க. நார்த் உஸ்மான் ரோட், டி நகர், அவ்வளோதான், வேலை முடிஞ்சது இல்லைங்க. இதுக்காக அவங்க ஒவ்வொரு பக்கமாக சுற்ற வேண்டியதில்லை, எங்கேயும் ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதில்லை. இதுக்காகத்தான் நம்ம வந்து ஓனாக எல்லாமே வெப்சைட் க்ரியேட் பண்ணுறாங்க. ஓகே, நான் வெப்சைட் தேவையோட வந்து தேவை அப்படிங்கிறத எதுக்கு தேவை அப்படிங்கிறத இதோட முடிச்சுக்கிறேன். இனி வந்து வெப்சைட் க்ரியேட் பண்ணுறது, ஏன்னா வெப்சைட்டோட தேவை அப்படிங்கிறது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும் எதுக்காக வெப்சைட் தேவை அப்படிங்கிறது. அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டால் இதோட முடிச்சுட்டு நம்ம அடுத்து நம்ம வெப்சைட் ஃப்ரீயாக க்ரியேட் பண்ணுறது, நம்மளே டெவலப் பண்ணது எப்படி, க்ரியேட் பண்ணது எப்படி அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு போவோம். ஏன்னா அதே இப்போ மெயின் சப்ஜெக்ட்டு. ஓகே, நம்ம வெப்சைட் டிசைன் பண்ண யூஸ் பண்ண போகிற சாஃப்ட்வேர் பேர் சரி வெப் ப்ளஸ். இதுக்கு வந்து பாருங்க, இந்த சாஃப்ட்வேர் தான் இருக்கிறதுலையே வந்து பெஸ்ட்டான வெப் டிசைனிங் சாஃப்ட்வேர் இதுதான். ஆமாம், ஏன்னா இது வந்து உங்களுக்கு பெயிண்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்ட் தெரிந்தாலே போதும், நீங்கள் வந்து எப்படி வேணாலும் டிசைன் பண்ணலாம். உங்களுக்கு வந்து மற்றபடி எந்த வெப் டிசைனிங் நாலேஜோ, கோடிங் லெவல் லாங்குவேஜோ, கோடிங் லெவல் நாலேஜோ தேவையில்லை. நீங்கள் அந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி ரன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இந்த இப்படி தான் வந்து இதோட டிஃபால்ட் பேஜ். இது வந்து நீங்கள் ஸ்டார்ட் நியூ சைட் கொடுக்கலாம். புதுசாக ஆரம்பிக்கிற ஸ்டார்ட் நியூ சைட், நீங்கள் ஏற்கனவே பண்ணின சைட்டை வந்து ரீடிசைன் பண்ணுறக்கு, இல்லை எடிட் பண்ணுறக்கு, அப்டேட் பண்ணுறக்கு இங்கே ஓப்பன் அப்படிங்கிறதுக்கு கீழே இருக்கிறதுல ஓப்பன் பண்ணலாம். நம்ம வந்து புதுசாக தானே பண்ண போகிறோம். உங்களுக்கு நான் வந்து ஸ்டார்ட் நியூ சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வந்து ஹோம் அப்படிங்கிற பேஜ் வந்து டிஃபால்ட்டாகவே இருக்கும். இங்கே உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இங்கே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், குப்பை அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி குப்பை மாதிரி அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸு, கலர் கொடுக்கறது, மற்றபடி எல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஒரு இதை யூஸ் பண்ணி பார்க்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு எப்படியும் ஒரு 3 மணி நேரம் போயிடும். போனாலும் பிரச்சனை இல்லை, நீங்களும் ஒரு பெரிய வெப் டிசைனர் ஆகிடலாம். எங்கேயும் வெளியில் போய் எங்கேயும் கற்றுக்கொள்ள வேண்டியதில்லை.
இதில் இப்போ ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பேஜஸ் அப்படின்னு இருக்குல்லங்க. மாஸ்டர் பேஜஸ் அப்படிங்கிறதான் வந்து ஒரு நிலையான பேஜ். அப்படின்னா இப்போ நம்ம ஹெட்டர், வெப்சைட்டோட ஹெட்டர் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் மூலமாகவே காமிச்சிட்றேன். எந்த வெப்சைட்டை காமிக்கலாம்? சரி, ஏதோ ஒன்று சர்ச் பண்ணுவோம். எதுக்கு புதுசாக சர்ச் பண்ணுவானே, நம்ம அந்த டாப்பிக்லேயே போயிடுவோம். டெக்ஸ்டைல் அப்படிங்கிறத டாபிக். இது வந்து ஒரு கவர்மெண்ட் வெப்சைட்டு. ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். இது கொஞ்சம் டம்மியாக தான் இருக்குது, நான் இருந்தாலும் உங்களுக்கு இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் காமிக்கிறேன். இப்போது நம்மளுக்கு ஸ்டேட்டிக் என்ன ஒரு நிலையான பேஜ் அப்படிங்கிறதுனா நீங்கள் எந்த பேஜுக்கு போனாலுமே உங்களுக்கு இந்த கீழே இருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லா பேஜும் வந்து பேஜுக்கு பேஜ் உங்களுக்கு மாறி மாறி வரும். ஆனால் அதுக்கு மேலே இருக்க இந்த லோகோவோ இல்லை கீழே இருக்கிற இந்த மெனுஸோ எந்த பேஜ் போனீங்கனாலும் உங்களுக்கு மாறாது. இந்த கீழே இருக்கிற கண்டென்ட் வேணால் மாறலாம். எல்லாமே இதில் எல்லாமே வந்து நம்மளுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்குறாங்க, பரவாயில்ல. நீங்கள் மற்ற இந்த வெப்சைட்டை விடுங்க, நீங்கள் மற்ற வெப்சைட் எல்லாமே பாருங்கள். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். கீழே இருக்கிற கண்டென்ட் எல்லாமே மாறும். ஏதாவது இந்த ஹெட்டரில் இருக்கிற இதை வந்து ஹெட்டர் அப்படிம்பாங்க. இந்த ஹெட்டரில் இருக்கிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா மாறவே மாறாது எப்போவுமே. ஹெட்டரு, இந்த சைடு பார், சைடில் ஒரு பார் வரும், அதெல்லாம் நிறைய ஆடு நிறைய லிங்க் கொடுத்துருப்பாங்க. அது எதுவுமே பார்த்தீங்கன்னா மாறாது. அந்த மெனுவோ அந்த லோகோவோ வந்து எல்லா பேஜிலும் சேம் ஒரே மாதிரி தான் வரும். மற்றபடி இருக்கிற எல்லா விஷயங்கள் மட்டும்தான் மாறி மாறி வரும். கீழே இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் மாறி மாறி வரும். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து மெனு அலைன் பண்ணுவோம். இப்போ மெனு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஆப்ஷன்ஸ்லேயே வந்து இங்கே நேவிகேஷன் ஃப்ளே அவுட் அப்படிங்கிறதான் மெனு. இந்த ஆப்ஷன் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. இதில் நிறையா டிசைன்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிள் இருக்குது. நம்மளுக்கு இந்த டிசைன் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குன்னா இந்த டிசைன் செலக்ட் பண்ணுறேன். இது நம்ம வந்து கலர் மாற்றிக்கலாம். ஓகே, இந்த மெனு வந்து நம்ம எங்கே வேணுமோ இந்த கேப் எதுக்கு விடுறோம்னா, இந்த கேப் வந்து மேலே லோகோ வைக்கிறக்காக இந்த ஒரு சின்ன கேப் விடுறோம்.
ஓகே, அந்த கரெக்டாக அந்த மெனு மேலே நீங்கள் right click, double click, right click சொல்ல டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இது நம்ம பேஸ்டு ஆன் சைட் ஸ்ட்ரக்சர் வேண்டாம், கஸ்டம் கொடுத்துக்குவோம். கஸ்டம் கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரே ஒரு லிங்க், அதாவது வந்து ஹோம் அப்படிங்கிற லிங்க் தான் டிஃபால்ட்டாக இருக்குது. ஏன்னா டிஃபால்ட்டாக ஒரே ஒரு பேஜ் தான் இருக்குது, அதனால் ஒரே ஒரு லிங்க் தான் இருக்குது. நான் வந்து ஏடு லிங்க் கொடுத்துக்குவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு வந்து கான்டாக்ட் அப்படிங்கிற ஒரு பேஜ் போட்டுக்குவோம். சாரி, லிங்க் மெனுவில் நிறைய லிங்க் வரும்ல மேலே. நம்ம வந்து இது கான்டாக்ட்டுக்கு வந்து நம்ம எப்படி வேணால் லிங்க் கொடுக்கலாம். நம்ம சைட்டில் ஏற்கனவே பேஜ் க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த சைட்டோட பேஜை கூட லிங்காக கொடுக்கலாம். நம்ம ஒரே ஒரு பேஜ் மட்டும் இருக்குங்காட்டி ஒரு இன்டர்நெட் பேஜோ இல்லை மெயில் ஐடியோ இல்லை வேறு வெப்சைட்டோட பேஜோ ஒரு ஃபைல் லிங்க்கோ நம்ம எது வேணால் கொடுக்கலாம். நம்மளுக்கு வந்து எது இல்லைன்னுங்காட்டி அப்படியே தர்றோம். சும்மா நமக்கு சாம்பிளுக்கு போடுறோம். அப்புறம் நம்ம பேஜ் க்ரியேட் பண்ணிவிட்டு அப்புறம் இதில் லிங்க் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு பேஜ் கிளிக் பண்ணி அந்த எந்த பேஜ் வேணுமோ அந்த பேஜ் இங்கே லிங்க் பண்ணிக்கலாம். நான் இப்போ மெனுவுக்கு ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணி கான்டாக்ட் நம்ம இது எங்கே வேணாலும் வந்து ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம், எப்படி வேணால் ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். அதுதான் இந்த சாஃப்ட்வேரோட ஸ்பெஷாலிட்டி. அதான் நிறைய பேர் இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க. Okay, menu ready. இப்போ வந்து நம்ம இது எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு வந்து ப்ரிவியூ பார்த்தா தான் நம்மளுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஓ, நம்ம இது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா நம்மளுக்கு மேலே ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரிவியூ சைட்டு. இது வந்து நம்ம என்ன ப்ரௌசர் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிற எல்லா ப்ரௌசரோட ஆப்ஷனுமே வந்துடும். நான் வந்து இப்போ கூகுள் க்ரோம் அப்படிங்கிற சாஃப்ட்வேரில் வந்து கூகுள் க்ரோமில் ப்ரிவியூ பார்க்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் ப்ரிவியூ இன் கூகுள் க்ரோம். ஓகேங்களா, மெனு. ஓகே, நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ வந்து மெனுவை முடிச்சிட்டோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளுக்கு மெனு அப்படிங்கிற வேலை முடிஞ்சது. நீ அடுத்து வந்து இந்த மாதிரி இப்போ நம்ம லோகோ வைக்கணும்.
ஓகே, நம்ம லோகோவுக்கு ஜஸ்ட் இந்த சும்மா அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த இமேஜே எடுத்துக்குவோம். சரி வேணாம், எதுக்கு அடுத்தவங்க இமேஜ் எடுக்கணும்னு நினைக்குவாங்க. எங்களோட போதிய நேரம் இல்லைன்னு கேட்டு நாங்கள் அடுத்தவங்க இமேஜே நான் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து இப்போது இந்த இமேஜே வந்து நான் என் ஃபோல்டருக்கு டவுன்லோட் பண்ணி வைக்கிறேன். நான் ஜஸ்ட் ஒரு 1 2 3 4 பேர் கொடுக்குறேன். இதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இன்செர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்லங்க, இன்செர்ட் கிளிக் பண்ணி இந்த மீடியாவில் பார்த்தீங்கன்னா இல்லை உங்களுக்கு பிக்சர்னே போட்டுக்குவோம். நம்ம எதனா பிக்சர்ஸில் தான் இங்கே வச்சாதே, ஏன் இந்த பிக்சர் தான் அது. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் வரும். உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ப்ளஸ் குறியாட்டு போட்டு சின்ன வளையாட்டு ஒரு இது காமிக்கும். நம்மளுக்கு அதை வந்து இதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்குவோம். ஓகே, நம்ம ஹெட்டர் இவ்வளோ தான் நம்ம ஹெட்டரோட சைஸு. ஓகே, நம்ம வந்து கரெக்டாக அந்த பேஜுக்கு தகுந்த மாதிரி அலைன் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு எந்த ஸ்பேஸுமே அந்த white colour space, background space வந்து தெரியாமல் இருக்கும். ஓகே, செட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ ப்ரிவியூ பார்க்கலாங்களா? ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள் க்ரோம் பார்க்க ஓகே, முடிஞ்சுங்களா? இது நம்ம ஹோம் கொஞ்சம் இது வந்து அலைன் கொஞ்சம் லெஃப்ட் அலைன் பண்ணணும், கொஞ்சம் ரைட் லெஃப்ட் சைடு கொஞ்சம் தள்ளி வைக்கணும். ஓகே, இந்த ஹோம் கரெக்டாக கொஞ்சம் தள்ளி வர மாதிரி செட் பண்ணிட்டோம்னா ஓகே. இன்னொரு தாட்டி மறுபடியும் நம்ம கூகுள் க்ரோமில் ப்ரிவியூ பார்க்குறப்போ ஓகே, இப்போ ஓகேங்களா? அதாவது முதல்ல இருந்ததுக்கும் நம்ம இப்போ பார்க்க மெனு அண்ட் ஹெட்டர் ரெடி நம்மளுக்கு.
இது மெனு ஹெட்டர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாஸ்டர் பேஜில் போட்டிருக்கிறோம். மாஸ்டர் பேஜ் அப்படின்னா ஏன்னா மெனு ஹெட்டர் எல்லாத்துக்குமே வந்து சேம் தாங்க. ஓ சாரி, நான் மாஸ்டர் பேஜில் போடலையாட்டிருக்கு, நான் மெயின் பேஜ்லேயே போட்டேன். அதனால் இதை நான் கட் பண்ணி இதே நம்ம மாஸ்டர் பேஜ் தான் போட்டிருக்கணும். இது என்னோடய சின்ன தப்பு. ஓகே, நான் இப்போ மாஸ்டர் பேஜில் கொண்டுட்டு அந்த தப்பை நான் சரி பண்ணிட்டேன். ஏன்னா நான் மாஸ்டர் பேஜில் போட்டோம்னா இந்த எல்லா பேஜுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே வந்துடும். நம்ம க்ரியேட் பண்ண எல்லா பேஜுக்குமே அது டிஃபால்ட்டாக வந்து வந்துடும். ஓகே, ஃபஸ்ட் நம்ம ஹோம் பேஜ் டிசைன் பண்ணுவோங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் நீங்கள் என்ன எங்கே என்ன வேணுமோ அதை நீங்களே ஈஸியாக வந்து இழுத்து இழுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் மெனு டிசைன் பண்ண மாதிரியே தான் அதை ஃபுல்லாகவும். இப்போ ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே சைடில் ஒரு வெர்டிக்கல் மெனு ஒன்று வேணும். எனக்கு வெர்டிக்கல் மெனு பார்த்தீங்கன்னா அதுவும் கரெக்டாக இந்த கலர் காம்பினேஷன்லேயே இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கலர் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா blue and grey and sorry green and grey, green and grey. Okay, நான் இதே செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்ம இப்படி வைக்கணும் வச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் கேப் தேவைப்படுது. ஓகே, நம்ம இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ டெக்ஸ்டைல் சாரீஸ் சும்மா நான் சாம்பிளுக்கு ஒரு 5-6 ப்ராடக்ட் ஆட் பண்ணிட்டேன். நம்மளுக்கு இந்த ஹோம் அப்படிங்கிற லிங்க் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஹோம் அப்படிங்கிற நம்ம டபுள் கிளிக் பண்ணி வேறையை மாற்றிக்குவோம்.
இதை நம்ம எப்படி வேணால் அலைன் பண்ணிக்கலாம். ஓகே, இது போதும், டைம் போயிட்டே இருக்குது. ஓகே, இந்த மெனுவோட சைஸ் இவ்வளோதான். இப்போ நான் இங்கே இந்த நேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில இமேஜ் வைக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ லைனாக ஒரு இமேஜ் வச்சுட்டு இப்போ சைடில் இங்கே டெக்ஸ்ட்டு போடலான்ட்டு இருக்கிறேன். இங்கே ஃபுட்டரில் ஒரு சில ஆட் பண்ணலாம். ஆனால் இந்த மெனு பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடு மெனு பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இருக்க நம்ம ப்ரிவியூ பார்த்துருவோமா நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னு. ஓகே, பார்த்தீங்களா? ஓகே, நான் வெப்சைட்டோட பாதி பாகம் வந்து ரெடி. இங்கே இன்னும் ஏதாவது ஆட் பண்ணோம்னா கொஞ்சம் இது ஃபில் ஆகிடுது. நம்ம எப்படி வேணால் ஃபில் பண்ணிக்கலாம். இது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டெக்ஸ்ட் ஆட் பண்ணி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வித் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கலாம். இல்லாட்டி இன்னொன்று ஆட் பண்ணி இந்த அளவுக்கு வித்து வரும், அதை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒன்று பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இது வந்து ரெடி. ஓகே, இந்த காம்பினேஷனுக்கு இந்த காம்பினேஷன் ஓகே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இங்கே ஒரு டெக்ஸ்ட் ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஆட் பண்ணுற டூல் இருக்குது. அதாவது text play out. Okay, இது நம்மளுக்கு ஒத்து வர இந்த டெக்ஸ்ட் ப்ளே அவுட் எடுத்துக்குவோம். இதை வந்து நம்ம போல்ட் நம்ம டெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவுக்குள்ளே நம்மளுக்கு வந்து டெக்ஸ்ட்டு வந்து வரணும். மேலே இருக்க அந்த HTML அப்படிங்கிறத டிக் பண்ணி எடுத்துக்கங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக இந்த நேர் தான் வரணும். இதே கரெக்டாக மார்க்கர் வருது. அப்படியே கிளிக் பண்ணி ஒரு பாக்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கங்க. நம்மளுக்கு இதுக்குள்ளே வந்து டெக்ஸ்ட் வேணும் இல்லையா? நமக்கு இப்போ டைப் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு நேரம் கிடையாது. அதனால் இதுவும் வந்து மற்ற வெப்சைட்லேருந்து எடுத்துக்குவோம். இப்போ ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு நான் இங்கேருந்து எடுக்கிறேன். காப்பி. நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் வருது, பரவாயில்ல, சும்மா சாம்பிளுக்கு தானே. போட்டாச்சுங்களா? இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து போட்டாச்சு. இதே மாதிரி தான் எல்லாமே நம்ம டெக்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டூல் எல்லா டூலுமே இங்கே இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து இதில் ரெக்கார்ட் பண்ண முடியாது, ரெக்கார்ட் பண்ணி நான் அப்லோட் பண்ண முடியாது. அதனால் வந்து நம்ம சீக்கிரம் முடிக்கலான்னு பார்க்குறேன். Okay, perfect. ஒரு வெப்சைட், ஒரு பாதி வெப்சைட் உங்களுக்கு இப்போ முடிஞ்ச மாதிரி பார்த்தீங்களா? எல்லா வேலையும் முடிஞ்சு அவங்க வெப்சைட்டில் ஜஸ்ட்டு பேசிக் மெத்தட் எல்லாமே முடிஞ்சு எல்லாம்.
இப்போ நான் 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட்டே முடிக்கிற லெவலுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அவ்வளோதாங்க. இது எப்படி நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறது இது உங்களுக்கு தெரியணும் இல்லைங்க. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா zhosting.in அப்படிங்கிற நம்ம இந்தியாவை சேர்ந்த கம்பெனி தான். இந்தியாவை சேர்ந்த கம்பெனி நாங்கள் தாங்க ரன் பண்ணுறோம். zhosting.in இதில் வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த டிசைனிங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் சைட்டை வந்து இப்போ வச்சுக்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் லைவ் சப்போர்ட் கூப்பிடலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு வெப் ஹோஸ்டிங், இங்கே வெப் ஹோஸ்டிங் அப்படின்னு இருக்குல்லங்க, இந்த வெப் ஹோஸ்டிங்கும் ஒரு டொமைன் நேமும் மட்டும் பை பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வெப் ஹோஸ்டிங் போய்க்கிங்க. உங்களுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளானே போதும். அதாவது வருஷம் 500 ரூவா கட்டுற பிளானே போதும். அப்புறம் டொமைனுக்கு ஒரு 600 ரூவா உங்களுக்கு மொத்தம் அப்படி இப்படின்னு செலவு போகும். மொத்தம் ஒரு 1200 ரூவா ஒரு ரெண்டுக்கும் சேர்ந்து உங்களுக்கு டேக்ஸ் பிடிச்சது எல்லாம் இப்போ மொத்தமாக உங்களுக்கு டொமைனுக்குமே ஒரு ஹோஸ்டிங்க்கும் உங்களுக்கு 1200 ரூவா மட்டும் செலவாகும். இது வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு FTP account தேவைப்படும் அப்லோட் பண்ணுறதுக்கு. FTP account இவங்களே ஃப்ரீயாக தருவாங்க. உங்களுக்கு ஜெட் ஹோஸ்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு FTP account ஃப்ரீயாக தருவாங்க. இது எப்படி அந்த FTP account மூலமாக அப்லோட் பண்ணுறதுனா, ஜஸ்ட் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா, ஃபஸ்ட் நீங்கள் இந்த இதை வந்து ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Ctrl S press பண்ணி சேவ் பண்ணலாம். இல்லாட்டி நீங்கள் ஃபைலில் போயிட்டு எப்பவும் போல் இப்போ நோட் பேட் சேவ் பண்ணுறீங்க அதே மாதிரி சேவ். ஏதாச்சும் ஒரு ஃபோல்டரில் நான் ஏற்கனவே சைட் 1 ஒன்று சேவ் பண்ணிக்கிறேன். அதனால் நான் சைட் 2 அப்படின்னு சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, சேவ் பண்ணியாச்சு. இது வந்து நான் சேவ் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இது எப்படி பப்ளிஷ் பண்ணுறது, அந்த நம்ம ப்ரிவியூ பார்த்தோம்லங்க, அந்த லிங்க்குக்கு பக்கத்தில் அந்த பட்டனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பப்ளிஷ் சைட் நீங்கள் எப்படி பப்ளிஷ் பண்ணுறீங்கன்னு கேட்கும். அதுக்கு நம்ம பப்ளிஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் டு வெப், அதுக்கு வந்து FTP account அப்படின்னு ஒன்று கேட்கும். அதாவது நான் ஏற்கனவே 2 FTP account add பண்ணிக்கிறேன். அதனால் வந்து இங்கே FTP account 2 account இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணுறப்போ ஃபஸ்ட் நீங்கள் FTP user name password பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களோட அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதையும் நீங்கள் zhosting.in account register பண்ணதையுமே உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு FTP account user name password அனுப்புவாங்க. அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். FTP account ID வந்து பார்த்தீங்கன்னா ftp.zhosting.in அப்படிங்கிற மாதிரி வரும். ஏதாச்சும் ஒரு IP address வரும், நீங்கள் அதே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கௌண்ட்ஸில் போயிட்டு ஆட் கிளிக் பண்ணணும். ஆட் கிளிக் பண்ண அக்கௌண்ட் நேம் நீங்கள் அதில் கொடுத்துருக்கிற அக்கௌண்ட் நேமே வச்சுக்கோங்க. உங்கள் வெப்சைட்டோட நேமே அதில் அந்த அவங்க அனுப்புகிற மெயிலே வந்து FTP account user name வரும். அதே வந்து அக்கௌண்ட் நேமாக வச்சுக்கோங்க. FTP அட்ரஸும் அவங்களே அனுப்புவாங்க. நீங்கள் ஃபோல்டர் இங்கே ஒன்றுமே கொடுக்க வேண்டாம்.
இங்கே யூசர் நேம் பார்த்தீங்கன்னா உங்கள் FTP account user name, password, இந்த இங்கே இருக்க டேட்டா எல்லாமே உங்களுக்கு அந்த மெயிலில் வர்றது தான். இங்கே உங்கள் வெப்சைட்டோட URL. தென் கடைசியாக வந்து கொடுத்துட்டு ஓகே பண்ணிவிட்டு இங்கே டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் ஓகே பண்ணதுக்கப்புறம் இங்கே டெஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன், அந்த டெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கனாலே அந்த லிங்க், அதாவது அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்ததையுமே அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கனெக்ட் ஆயிடுச்சு, உங்கள் FTP account சக்ஸஸ்ஃபுல்லாக கனெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கனெக்ட் ஆயிடுச்சு, நீங்கள் அந்த அக்கௌண்ட் வந்து இங்கே வந்துடும். ஜஸ்ட் நீங்கள் எத்தனை பேஜை பப்ளிஷ் பண்ணணுமோ இல்லை நீங்கள் எல்லாம் பப்ளிஷ் ஆல் பேஜஸ் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் இல்லாட்டி 10 செகண்டில் உங்கள் வெப்சைட் பப்ளிஷ் ஆயிடும். ஜஸ்ட் தென் உங்கள் வெப்சைட் URL போய் பார்த்தீங்கனாலே நீங்கள் இங்கே பண்ண டிசைன் வந்து அங்கே ஷோ ஆகும். ஓகேங்களா? மறக்காமல் நீங்கள் இங்கே ரிஜிஸ்டர் பண்ணப்போ அவங்க ஒரு FTP account user name வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே அனுப்புவோம் உங்களுக்கு, அதை யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இங்கே வந்து நீங்கள் லைவ் சப்போர்ட்டில் கேட்கலாம். லைவ் சப்போர்ட் எப்போவுமே ஆன்லைனில் தான் இருப்பாங்க, 24 ஹவர்ஸ் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கிருந்து அனுப்புகிற FTP account user name password வச்சு நீங்கள் எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சைட் ஜஸ்ட் இங்கே டிசைன் பண்ணுறீங்க, உங்கள் FTP மூலமாக அப்லோட் பண்ணுறீங்க, அவ்வளோதான் வேலை. இதுக்கு மேலே ஏதாவது டவுட்னா நீங்கள் இங்கே இருக்க நீங்கள் லைவ் சப்போர்ட் மூலமாகவே கேட்டுக்கலாம். ஏன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வந்து நீங்கள் பண்ண டிசைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணுறீங்க, அப்லோட் பண்ணுறீங்க, அவ்வளோதான் உங்கள் ஒர்க்கு. இதுக்கு மேலே ஏதாவது டவுட்னா இங்கே நீங்கள் ஜஸ்ட் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். Thank you. ஏன்னா நான் இந்த வீடியோவை ஏன் இதோட முடிக்கிறேன்னா, இதுக்கு மேலே வந்து யூடியூப்பில் நான் அப்லோட் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் முடிக்கிறேன். நீங்கள் என்ன டவுட்னாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். என் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9486854880. நீங்கள் மேக்ஸிமம் ஜெட் ஹோஸ்டிங்கில் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஏன்னா எல்லா user name, FTP user name, password எல்லாமே அவங்களே சென்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து ஜஸ்ட் நீங்கள் அவங்க கொடுக்குற டேட்டாவை என்டர் பண்ணிங்கனாலும் உங்கள் வெப்சைட் பப்ளிஷ் ஆயிரும். இதுலேயே ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க லைவ் சப்போர்ட் கூப்பிடுங்க, இல்லாட்டி எனக்கு கால் பண்ணுங்கள்.